Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. சாதம், தோசை, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான பாலக்கீரையை வச்சு தொக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண் பார்வைக்கு, எலும்புக்கு, மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுக்கெலாம் இந்த கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து தேவையான அளவு பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக அந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்டையும் சேர்த்தே வந்து கட் பண்ணிக்கோங்க. அது வெந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 3 பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி பவுடர் வந்து கலருக்காக சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு 5 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா நச்சுட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட அந்த பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த பச்சை ஸ்மெல் வந்து நல்லாவே போகணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெங்காயத்தோட ஸ்மெல் ஒரு மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் தனியாக பவுடர் இருக்கும் இல்லையா, கொத்தமல்லி, காஞ்ச கொத்தமல்லி பவுடர், அது வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீரகத்தூள் இருந்ததுன்னா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு லிட் போட்டு அப்படியே கவர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து குக் பண்ணுங்கள். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. கீரை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே தண்ணி விட்டு நல்லா வந்து கிரேவி வந்து உங்களுக்கு வந்து லிக்விடாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டளவு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. கீரையும் வந்து நல்லா மசிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். மேக்ஸிமம் ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து இது வந்து நல்லா வந்து குக் ஆகிடும். இது வந்து சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பாலக்கீரை குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எலும்பை வந்து நல்லா பலப்படுத்துறதுக்கும் தேவையான ஆற்றல் வந்து இந்த கீரையில் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாரடைப்பு வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் வந்து இந்த கீரையில் இருக்குது. பொதுவாகவே வந்து கீரை எல்லாமே உடம்புக்கு நல்லது தான். அதுலேயும் இந்த பாலக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எப்போதுமே மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து ஃபுட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு. அண்ட் இதே மாதிரி வேறு வீடியோஸில் பார்க்கலாம். See you, bye, take care.